ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நான் வீடியோ அவ்வளோ லென்த்து வீடியோ எல்லாம் போடல, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். அதுவும் இல்லாமல் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு, அதனால் எடுக்க முடியல. இப்போ என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயகாந்த் குமார் மாமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னு பார்த்தா அந்தமான் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்.
அது விடியகாலம் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் டிக்கெட்டை போட்டு வச்சுருக்கிறேன்.
சீக்கிரமாக
ரெண்டாவது எனக்கு ஏழு மணிக்கு டிக்கெட்டை போட்டு வச்சுருக்கிறேன்.
ஒரு ஏழு மணிக்கு, எனக்கு நாலு மணிக்கு இருந்தாலும் ஒன்றா ஏர்போர்ட் போயிட்டு அங்கேருந்து அந்தமான் கிளம்புறோம்.
ஆமாம், தூங்காமல் முழிச்சிருந்து அந்த அந்தமான் போக போகிறோம்.
ஆல்ரெடி ஆமாம், ஜனவரி மாதமே நான் ஒரு வாட்டி அந்தமான் இந்த வருஷத்துலேயே முதல் முறையாக ஜன ஜனவரியில் போயிட்டு வந்தேன் நம்ம ரஜினி குட்டியன் வந்து. இப்போ வந்து வேறு மூன் ஸ்டார் ராபர்ட்ன்றவருக்கு கிளம்புறோம். இப்போ நாங்கள் கார் வந்துருச்சு, வாங்க போகலாம்.
நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, ராபர்ட்னு சொன்னாவே அவங்களுக்கு தெரியும்.
பார்த்தீங்கன்னா கார் வந்துச்சு. சரி, நான் போயிட்டு வரேம்மா.
ஆ பாய்.
வரேன் பரத்,
வணக்கம்.
பிரகாஷ்பா, சத்தி.
இந்த
பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம்.
டிக்கெட் எடுத்து கொடுங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காரில் ஏர்போர்ட் கிளம்பிட்டோம். மாமா என்ன ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோம். ஏர்போர்ட்
ஒரு அரை மணி நேரம் கூட கிடையாது. இது
வந்தாச்சு ஏர்போர்ட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோம். இதான் நம்ம ஏர்போர்ட் வந்துட்டோம். இப்போ மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா தனி ஃப்ளைட்டு. மாமாவுக்கு மாமாவுக்கு வந்து ஏர் இந்தியா.
ஏர் இந்தியா ஏர் இந்தியா போட்டாங்க.
ஆ கேட் வந்து ஃபோரு. எனக்கு வந்து இண்டிகோ.
ஒரு
அங்கே போனோம் நான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் எடுத்து வீடியோ போடுறேன், உள்ளே போயிட்டு வீடியோ போடுறேன். மாமா அங்கே போய் அந்தமானில் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒன்றா ஸ்பாட்டுக்கு போவோம் மாமா.
வந்துடும் வந்துடும்
ஓகேங்களா? லவ் you மாமா.
லைட்டு இங்கே தூங்கி.
பார்த்தீங்கன்னா வந்துட்டேன், ஏர்போர்ட் வந்துட்டோம். மாமா அங்கே விட்டு நம்மது இங்கே டி ஒன் இண்டிகோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம், ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோம். போர்டிங் பாஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ போர்டிங் பாஸ் எடுத்துட்டோம். ஃப்ளைட்டுக்கிட்ட போக வேண்டியதான், செக்கிங் பண்ணிட்டு. பார்த்தீங்கன்னா போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு பஸ்ஸில் உட்காந்துட்டோம். ஏர்போர்ட் உள்ள பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் ஃப்ளைட்டு அங்கே நிற்கிது பாருங்கள், அதான் ஃப்ளைட்டு. சரியான மழை, சரியான மழை காலைல விடிகாலில் சென்னையில். பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிட்டுருக்கோம் ஃப்ளைட்டுக்கிட்ட. ஃப்ளைட்டுக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழை விடிகாலிலே. ம் ஃப்ளைட்டுக்கிட்ட வந்துட்டோம். வாங்க ஃப்ளைட் உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம ஃப்ளைட்டில் ஏறிட்டுருக்காங்க. செக்கிங் பண்ணிட்டு இப்போ நம்ம ஃப்ளைட்டில் ஏறுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளைட் உள்ளே போகலாம்.
Bags under the seat in front of you.
friends, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஏறிட்டோம்.
Please take your seats and keep the aisle free for a quick departure.
Flight ஏறிட்டோம்.
Thank you.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளைட்டு கிளம்பிடுச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டியாக தெரியுது பாருங்கள் கீழே. எல்லாம் ஃப்ளைட்டு கிளம்பிடுச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே வெயில், அந்தமானில் சீக்கிரம் விடிஞ்சிரும். அஞ்சரை மணிக்கெலாம் விடிஞ்சிரும். அந்தமான் கிட்டே வந்துட்டோம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ணது
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்தமான் வந்து இறங்கிட்டோம்.
சல்மா புக்.
அந்தமானில் வந்ததுமே நம்ம அண்ணா ஹாய் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. ஹாய்.
அதான் இவர் தான் ராபர்ட் அண்ணன், மூன் ஸ்டார் ராபர்ட் அண்ணன். அவரோட நிகழ்ச்சி தான் வந்திருக்கோம்.
இவர் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆனந்தையா.
அண்ணா ஆ ஓகே ஓகே, பார்த்து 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 பார்த்தீங்கன்னா இப்போ அந்தமானில் இருக்கோம்.
வாங்க கம்யூனிட்டி.
அப்படியே அந்தமானில் தேவர் சிலை எல்லாமே இருக்கு. அந்தமான் அதான் அந்தமான் ஏர்போர்ட்.
காம காமராஜர் அங்கே இருக்கும் லஞ்சு.
ஆ பார்த்தீங்கன்னா அந்தமான் வந்துட்டோம். அந்தமானில் வந்து ஹோட்டல் ராஜ் தான். அண்ணா அண்ணன் தான் நிகழ்ச்சி. அந்தமானில் வந்து ஃபேமஸ் அண்ணன். அண்ணன் தான் அந்தமானில் ஃபேமஸ். ராபர்ட் மூன் ஸ்டார்னால் தெரியாத தமிழ்நாடு முழுக்க இல்லை, எல்லா ஊர்லேயும் தெரியும் அண்ணனை. எங்களுக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு, எனக்கும் விஜயகுமார் மாமாக்கும். தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்தமானில் ரூம் காமிச்சேன். ரூமுக்கு இன்னும் போகல, இப்போ பேக் மட்டும் வச்சுட்டு வந்துட்டோம். அந்த ரூமுக்கு எதிர்க்கே டீ கடை, டீ சாப்பிட வந்திருக்கோம். அண்ணா வந்து டிஃபன் சாப்பிட்டார். டிஃபன் சாப்பிட சொன்னார். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டிஃபன் சாப்பிட்றோன்னு சொன்னோம். காஃபி சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டிஃபன் சாப்பிட வேண்டியதான் ரூமுக்கு போயிட்டு.
இன்னைக்கு ப்ரோக்ராமு நாளைக்கு இன்னைக்கு எங்க
அண்ணா காஃபி போடுறாரு.
நாளை அந்த
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்தமான் காஃபி சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். அந்தமான் காஃபி.
ம்
ஆ சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட்டு டிஃபன் வாங்கிட்டோம், பார்சலு வந்துட்டோம் ரூமுக்கு.
எனக்கு
பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழை.
சரியான மழை. ஆனா அந்த பக்கம் மேகமே
பேக் கேமராவில் காட்டுறேன். மழை, சரியான மழை அந்தமானில். சென்னையில் வரும்போது அங்கே பாருங்க மேகமே தெரியுது, தெரில அந்த அளவுக்கு. அந்தமான் பார்த்தீங்கன்னா அந்தமானில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அங்கே மழை, சரியான மழை அங்கே தெரியுதா? மழை பாருங்க அந்தமானில். இங்கே பாருங்க அப்படியே வெயில்.
வெயில் அப்படியே வானம் மூடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், அங்கே மழை வெயில்.
மேல வெயில் வெயிலுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ரூமுக்கு போகலாம். ரூமு ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் நல்லா நீட்டாக இருக்குது, நீட்டாக சூப்பராக இருக்குது ரூமு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.